அன்பு தமிழ் உறவுகளே, இருக்கக்கூடிய இடம் ராமநாதபுரம் மாவட்டம் பாத்தினூர் பக்கத்தில் உள்ள நல்லூர் நல்லூர் கிராமத்தில் நம்ம இருக்கோம். இந்த குழந்தை தம்பி பேர் சபரிநாதன், உன் பேர் என்னத்தா? ஹேம மாலினி. ஏற்கனவே வந்து நம்ம உதவி செஞ்சுட்டு போனோம். அருமை உறவுகளே, என்னென்னா அப்பா அம்மா கிடையாது இந்த ரெண்டு குழந்தைக்கும். இந்த வயதான பாட்டியும் துப்புரவு பணியாளர் இருக்காங்க. அப்படி ஒரு கஷ்டமான வாடகை வீட்டில் இருந்து இருக்கும்போது வருங்கால எதிர்காலமே இந்த பாட்டிக்கு அப்புறம் அனைத்து தமிழ் உறவுகள் தான், இந்த கிராம பொதுமக்கள் தான். அந்த வீடியோ பார்த்தவொடனே ஒரு நல்ல இதயம் நமது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா அரியனந்த கிராமத்தை சேர்ந்த என்னுடைய பாச தம்பி, அரியனந்த கிராமத்தில் பஞ்சாயத்து கிளர்க்கு கார்த்தி ரூபாய் பத்தாயிரம் கொடுத்துருக்காங்க. அருமை உறவுகளே, தொடர்ந்து அந்த அரியனந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்களும் கார்த்தி கிளர்க்கு, அரியனந்த கிளர்க்கு கார்த்தி அவருடைய மச்சான், இந்த ரெண்டு குழந்தைக்கும் வருங்கால அவங்க என்ன படித்தாலும் அந்த படிப்புக்கான செலவையும் ஏற்றிருக்காங்க. அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றி. தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி தாலுகா அரியனந்த கிராமத்தில் உள்ள என் அருமை சொந்தங்கள் எல்லாம் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பத்தாயிரம் இந்த குழந்தைக்கு இப்போதைக்கு இந்த வாடகை வீட்டில் இருக்கிறனால கஷ்டமான சூழ்நிலை. MKR அன்பாலயம் சார்பாக இந்த இருபத்தஞ்சு கிலோ அரிசி தூக்கிட்டு வாங்க பாதை. அப்படியே இந்தாங்க. தொடர்ந்து இந்த அரியனந்த கிராமம் மற்றும் கிளர்க்கு கார்த்தி அவங்க இந்த ரெண்டு குழந்தை என்ன படிக்கிறாங்களோ அந்த படிப்பு செலவை ஏற்றுக்கொண்டாங்க. அருமை உறவுகளே, இந்த வீடியோ பார்த்தவனே நிறைய ஷேர் பண்ணுங்க. உங்களால் இயன்ற உதவியை கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு பண்ணுங்க. ஏன்னா யார் யார் என்னென்ன உதவி செய்கிறீங்களோ அதை அப்படியே நிறைய நம்ம பண்ணிக்கிட்டு வந்திருக்கோம். தொடர்ந்து அன்பை ஆதரவு தாங்க. ஏன்னா ஒரு கை ஓசையாகாது, பத்து கை தட்டினாத்த ஓசையாக. அந்த நிலைமையில யாருமே இல்லை, தாய் தகப்பன் இல்லைன்னு சொல்லக்கூடாது. இனிமேல் MKR ஒரு உறவு இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள்லாம் இவங்களுக்கு சொந்தக்காரங்க. இந்த குழந்தைகள் என்ன படிக்க நினைக்குதோ அதை நான் இருக்கு வரையில் இந்த அரியனந்த கிராமத்தில் உள்ள தம்பி கிளர்க்கு அவங்க மச்சான் என்ன படிக்க வைக்கணுமோ படிக்க படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அந்த நல்ல இதயத்துக்கு பாதம் தொட்டு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து பாத்தியனூர் கிராமத்தில் உள்ள இந்த நல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர்களும் இங்கே உள்ள இளைஞர்களும் என்னுடைய MKR ரசிகர் மன்ற இளைஞர்கள் பெரும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்பொழுது என்னுடைய MKR ரசிகர் மன்ற அந்த இளைஞர் சார்பாக நான் பொன்னாடை ஒத்து கௌரவப்படுத்துறாங்க. நன்றி உறவுகளே, தொடர்ந்து ஆதரவு தாங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.